உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி மீன ராசிக்காரங்களினுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்த காத்திருக்கிறது?
மீன ராசியை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியினுடைய நாயகனே இவங்க தான், சரிங்களா? ஏன்னா சனி பெயர்ச்சியாகி அந்த ராசிக்குள்ளே தான் போக போகிறார். ஆல்ரெடி ஏழரை சனியில விரயச்சனியில போய்கிட்டு இருந்த சனி பகவான் ஜென்ம சனிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான கேடருக்குள்ளே இப்போ உள்ள நகர்றாருங்க. இது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணுங்கிற அளவுக்கு இது சிறப்பு, சரிங்களா? கோச்சாரத்தில் அதிக பலம் பொருந்திய கிரகம் அப்படின்னா சனிதான். அது ராகு ஒன்றரை வருஷம் இருந்தாலும் சரி, குரு ஒரு வருஷம் இருந்தாலும் சரி, ஜாதக தசாபுக்தியில் நல்லா இருக்குன்னு ஆடிட வேண்டாம். ஒரு ஒரு நிதானமான சூழ்நிலையில இருக்கணும். உங்க ஜாதக தசாபுக்தியை ஒன்ஸ் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிறது நல்லதுங்க. பார்த்துக்கிட்டு எந்த ஒரு முக்கிய செயலையும் இறங்குறது நல்லது. பிடிவாதத்தினாலும் வீண் பேச்சினாலும் பிறர் முன் பிறர்கிட்ட நம்மளுடைய இமேஜை மாறி போயிடும். அதனால இந்த அறிவார்ந்தெல்லாம் கொஞ்சம் சிந்திக்காதீங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை, சின்ன எதிர்மறை விஷயத்தை சனி மேல சந்திரன் போகும்போது அப்படியே எக்ஸாகரேட்டா யோசிக்க வச்சிருவார். ஒண்ணுமே இல்லைங்க. மனைவி வந்து இப்போ குடும்பத்துல ஜென்ம சனி நடக்கும்போது பலருக்கு எப்படி பிரச்சனை வரும்னு பாருங்க. இவர் வேலைக்கு போவா அப்படிங்க, போயிட்டு அங்கிருந்து ஃபோன் பண்ணுவார். மதியத்துல ஏதோ ஒரு நேரத்துல மனைவிக்கு ஃபோன் பண்ணுவார், ரெண்டு முறை பிஸின்னு வந்துடும். உண்மையிலேயே அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம கோவப்படுறது, சந்தேகப்படுறது, இப்படிதான் உறவுகளை நம்ம இழப்போம், சரிங்களா?
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி மீன ராசிக்காரங்களினுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்த காத்திருக்கிறது?
மீன ராசியை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியினுடைய நாயகனே இவங்க தான், சரிங்களா? ஏன்னா சனி பெயர்ச்சியாகி அந்த ராசிக்குள்ளே தான் போக போகிறார். இதன் மூலம் ஆல்ரெடி ஏழரை சனியில விரயச்சனியில போய்கிட்டு இருந்த சனி பகவான் ஜென்ம சனிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான கேடருக்குள்ளே இப்போ உள்ள நகர்றாருங்க. இது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணுங்கிற அளவுக்கு இது சிறப்பு, சரிங்களா? கோச்சாரத்தில் அதிக பலம் பொருந்திய கிரகம் அப்படின்னா சனிதான். அது ராகு ஒன்றரை வருஷம் இருந்தாலும் சரி, குரு ஒரு வருஷம் இருந்தாலும் சரி, சனியினுடைய கோச்சாரமே பலமானது. சனியினுடைய கோச்சாரத்துல மிக பலமான கோச்சாரம்ங்கிறது ஜென்ம சனியும் அட்டமத்து சனியும் தான், சரிங்களா? இந்த ரெண்டு இடங்கள்ல தான் அவருடைய ஃபுல் பவர்ல கர்மாவை கழிக்கின்ற ஒரு அமைப்புகளை பலமா தொந்தரவுகளை செய்வார். இதுல போயிட்டு நீங்க இதுல நல்லா இருப்பீங்க, அதுல அப்படி இருப்பீங்க அப்படிலாம் நான் பெரிதா பலன் சொல்ல முடியாதுங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ பாருங்க, மீனத்துக்கு ஆறுல கேது போக போற அப்படி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு போயிடுவார். என்ன கோச்சாரம் எப்படி நகர்ந்தாலும் ஜென்ம சனிங்கிற போது நிதானிச்சிருக்கணும், நிதானிச்சிருக்கணும் தான் என்னோட இப்போ எல்லா பலன்களுமே இருக்க போகுது, சரிங்களா? இதுல எப்பவுமே நான் மனசுல வச்சுக்கிட்டு சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அது எந்த பெயர்ச்சி ஆனாலும் பத்து சதமானம் தான். உங்க சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜென்ம சனி நடக்குதேன்னு சொல்லி பெரிய அளவுல பயந்துக்கிடவும் வேண்டாம்.
ஜாதக தசாபுக்தியில் நல்லா இருக்குன்னு ஆடிட வேண்டாம். ஒரு ஒரு நிதானமான சூழ்நிலையில இருக்கணும். உங்க ஜாதக தசாபுக்தியை ஒன்ஸ் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிறது நல்லதுங்க. பார்த்துக்கிட்டு எந்த ஒரு முக்கிய செயல்லையும் இறங்குறது நல்லது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். இப்போ பலன்களுக்குள்ள போயிடுவோம். திருமணம் நடைபெறும். ஜென்ம சனி தடை பண்ணாது. ப்ராசஸ்ல கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், அதுல எந்த விதமான தொந்தரவும் கிடையாது. ப்ராசஸ்ல கொஞ்சம் முன்ன பின்ன ப்ரெஷரை கொடுக்கலாம். வேலை வாய்ப்புகள் உறுதியா இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பான வேலை இருக்காது இந்த காலகட்டத்தில். கிடைக்கிற வேலைக்கு போயிருங்க. ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷரை கொடுத்து உங்களுடைய கர்மாவை கடிச்சிக்கிட்டே இருப்பார். ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், திருமணமாகும், குழந்தை பிறக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போக முயற்சி செய்கிறவங்களுக்கு அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எளிமையாக லோன் கிடைக்கும். ஏன்னா அப்பதான் கடன்காரன் ஆக முடியும். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புல கேட்குற இடத்தெல்லாம் காசை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் பேங்க் லோன் கிடைக்கிறது, வட்டிக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளில் கேட்குற இடங்கள்லாம் கடன் கிடைக்கிறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு, டிராவலிங்லேயே இருக்கிறதுக்கு மிக சிறப்பான காலகட்டம். வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். இந்த ஒரு மூணு நாலு விஷயம்தான் மீனராசிக்காரங்களுக்கு நன்மை. ஆனால் அதுவும் முழுமையாக சிறப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. கிடைச்ச வரைக்கும் லாபம்னு எடுத்துக்கிடணும். சரிங்களா?
இப்ப மீன ராசிக்காரங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்?
எல்லா எல்லா இடங்கள்லையுமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். பொருளாதாரத்தில் ஆரம்பித்து சின்னதாக தட்டில் பொரியல் வைக்கிற வரைக்கும் எல்லாவற்றிலுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்ங்க. குடும்ப ரீதியாக, ஏன்னா ஜென்ம ராசி அப்படிங்கிறது சனி மேலே, நம்ம சிந்தனையின் மேலே, நம்முடைய உடலின் மேலே, நம்மளுடைய எண்ணங்கள் மேலே, எல்லாவற்றிலும் சனி போகிற காலகட்டம். சரிங்களா? மற்ற இடங்கள்லையாச்சும் நம்ம ஜாதகத்தில் கிரகம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் ஒருவரின் ஜென்ம ராசியின் மேலே சனி போகுதுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற சந்திரன் மேலே சனி போறாருன்னு அர்த்தம். சந்திரனும் சனியுமே ஆகாத கிரகம். டெம்பரவரியாக சேரும்போதே தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுத்துருவாங்க. இந்த காலகட்டம் என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம்னு தெரியாம ஒரு குழப்பத்தின்பால் எதையாவது செஞ்சுட்டு செஞ்சுட்டு இவங்க மாட்டிக்கிடுவாங்க. ஸோ முதல் அமைப்பா உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணுங்க. இந்த எடுத்தம் கவுத்தம்னு பேசுறது, பிடிவாதமா கொஞ்சம் இந்த ஒரு சிலர்லாம் கொள்கை பிடிமானத்துல இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கே பிடிவாதமா இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இவங்க தான். அதாவது ஜென்மத்துல சனி போறவங்க. சரிங்களா? மென்மையான மீனராசி நேயர்கள் கூட இந்த காலகட்டத்துல அதுவா அதுங்கிட்ட போய் வாயை கொடுத்தனா நான் மீண்டு வர முடியாது, அவன் அவன் பேச்சுக்கு போக சொல்ல நீ வேற அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை ஒரு பிராண்ட் பண்ணி வச்சிருவாங்க. சரிங்களா? அதனால அந்த பிடிவாதத்தினாலும் வீண் பேச்சினாலும் பிறர் முன் பிறர்கிட்ட நம்மளுடைய இமேஜை மாறி போயிடும். நல்ல பையன்தான்ப்பா, எந்த பையன் இப்படி பண்ணுவான்னு நான் யோசிக்கவே இல்லைப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தான் நடக்கும். அதனால உங்களுடைய பேரை கெடுக்கின்ற மாதிரியான எந்த ஒரு செயல்களிலும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. First point. தொழில் ரீதியாக வெளிப்படையாக சொல்லணும்னா இது பெரிதாக ஏற்றத்திற்கான காலகட்டம் இல்லை. அப்போது முதலீடை நான் போட்டேன், எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, நான் உழைச்சி உழைச்சி தான் என் முதலாளியே இப்படி வீடு கட்டினாரு, என் முதலாளியே சொத்து சம்பாதிச்சாரு, ஆனால் அது ஏன் நான் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்பீங்க. உங்களுடைய அறிவு சிறப்பு, உங்களுடைய திறமை சிறப்பு, எவ்ரி திங் is okay. ஆனால் நேரம் சிறப்பாக இல்லை. அதனால் ஆகச் சிறந்தவர்கள் தான் இங்கே வளர்றாங்கன்னு காரணம் கிடையாதுங்க. நேரம் நல்லா இருக்கிறவங்க வளரலாம். இந்த நேரம் நல்லா இல்லைங்கிறதுனால நீங்கள் வேலை செய்கிறது மட்டும் நல்லது, தொழில் பக்கம் வேலையை விட்டுட்டு போகாமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா நல்லா போய்கிட்டு இருக்கும்போது வேலையை விட்டுட்டு தொழிலில் போய் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பெரும் முதலீடுகள் இல்லாம இந்த தொழிலை நகர்த்துறதுக்கு மினிமம் இந்த முதலீடாவது வச்சு ஆகணும் அப்படிங்கிற முதலீடை மட்டும் வைக்கிறது நல்லது. முடியலன்னா க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறது நல்லது, வேலை பார்த்துக்கிட்டு. சரிங்களா? அதை இந்த பெருமைக்குன்னு மாடு மேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகளில் எதிர்த்த கடைக்காரன் தப்பாக நினச்சிருவான், இவன்லாம் எனக்கு கேவலம்னு நினச்சிருவான்னு கடனை வாங்கி வாங்கியே தன்னை பற்றி பிறர் எப்படி நினச்சா என்னங்க, இவர் வந்து கடனை வாங்கி வாங்கியே தோளில் போட்டு போட்டு நட்டம் ஆகிட்டே இருப்பார். பெரும் பொருளாதார சிக்கல்களில் கொண்டு போய் சிக்க வைக்கிறது தான் இந்த ஜென்ம சனி காலகட்டம். ஆக தொழில் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். ஹெல்த்தை பொறுத்த மட்டும் ஜென்ம ராசியில சனி போனாலே அடிக்கடி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சின்னதாக நோய் வருங்க. நம்மால் என்ன பண்ணிடுவாருங்க, இதில் நிறைய படித்தவங்க தான் போய் சிக்குவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய பயாலஜி வாத்தியார் ஒருத்தர், என்னுடைய நான் ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து சின்னதாக வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஒன்று வந்துருச்சு. அவர் போயிட்டு என்னென்னா அவர் படித்த பயாலஜி அறிவெல்லாம் வச்சு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்தால் ஒருவேளை இது இரும்பல் கண்டினியூஸாக ஒருவேளை டிபியாக இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு பயந்து ஒரு வாரம் முடங்கிட்டார். காலேஜுக்கும் வரல, எதுக்குமே வரல. போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது நார்மல் கோல்டு. சரிங்களா? அதனால் இந்த அறிவார்ந்தெல்லாம் கொஞ்சம் சிந்திக்காதீங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை சின்ன எதிர்மறை விஷயத்தை சனி மேலே சந்திரன் போகும்போது அப்படியே எக்ஸாகரேட்டாக யோசிக்க வச்சிருவார். ஒன்றுமே இல்லைங்க, மனைவி வந்து இப்போ குடும்பத்தில் ஜென்ம சனி நடக்கும்போது பலருக்கு எப்படி பிரச்சனை வரும்னு பாருங்க. இவர் வேலைக்கு போவா அப்படிங்க, போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணுவார். மதியத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் மனைவிக்கு ஃபோன் பண்ணுவார், ரெண்டு முறை பிஸின்னு வந்துடும். உண்மையிலேயே அம்மா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவர் வேலை விட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் இந்த இந்த அறுபது வயதுகளை தாண்டின பாட்டிமார்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, வெரி டேஞ்சரஸ் ஃபெலோஸ். இவங்க தான் அந்த நாட்டுக்கே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடங்கிறது அதுதான். என்ன தம்பி நீ நல்ல பையன்தான், என்ன பண்ணுறது, என்ன பாட்டி, இல்லை உன் பொண்டாட்டி அடிக்கடி ஃபோன் பேசிட்டு இப்படி அப்படின்னு போய்கிட்டே இருக்கா, என்னன்னு தெரிலப்பா பார்த்துருந்துக்கோ அப்படின்னு ஒரு போடு போட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிறரின் பேச்சை கேட்டு நமக்கு நம்பிக்கை உடையவர்கள்கிட்டலாம் நம்ம கோவப்படுறது, சந்தேகப்படுறது, இப்படிதான் உறவுகள் நம்ம இழப்போம். சரிங்களா? ஆக எந்த இது எதுக்காக சொல்ல வரேன்னா, எந்த ஒரு விஷயத்தின் உண்மைத்தன்மையையும் தெரியாமல் நீங்களா ஒரு டிசிஷன் எடுக்கிறது, நீங்களா ஒரு செயல்பாட்டை தொடங்கிறது கூடாது அப்படிங்கிறத நம்ம ஆட்கள் மனசுல வச்சுக்கணும். ஆக மீனராசினியர்கள் தொழில் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, குறிப்பா உறவுகள் ரீதியாக இந்த மூணுலையும் மிக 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 கவனமாக இருக்கணும்.
இப்ப மீன ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமும் வழிபாட்டு முறைகளும் என்னது?
எதுலேயுமே அகலக்கால் வைக்காம இருக்கிறது தலை சிறந்த பரிகாரம். இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கிறது தான் உண்மையிலேயே சொல்லணும்னா பரிகாரம். ஜென்ம சனி அமைப்புகள்ல இந்த பொறுமையும் நிதானமும் தாங்க உங்களை உண்மையிலேயே தூக்கிட்டு போகும். அதே ஜென்ம சனி தான் வளரணுங்கிற எல்லா ஆசையும் தூண்டும். அப்போ நம்ம புத்தபிரான் சொன்ன மாதிரி ஆசையே துன்பத்தின் திறவுகோள்ங்கிற மாதிரி ஆசை தான் உங்களை எல்லா விதத்துலையும் கெடுக்கும். அதுக்கு கொஞ்சம் பேராசைப்படாம அழகா நகர்த்திக்கிறது தலை சிறந்த பரிகாரம். உங்களுடைய விருப்ப தெய்வம் எதுவோ, ஏன்னா அப்பதான் நம்ம இந்த தெய்வத்தை பர்டிகுலராக சொல்லிட்டோம்னா அது அவங்களுக்கு ஏர்த்தியாக இருக்காதுங்க. விருப்ப தெய்வத்தை தான் மனம் எளிமையாக சரணாகதி அடையும். ஆக எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சு எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்பும் அந்த சாமியை வேண்டிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு செய்யறது மிக மிக சிறப்பு. சரிங்களா?
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும், எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க கவனமா இருக்கணும், அவங்களுக்கான வாழ்வியல் பரிகாரம்னு எல்லா விஷயங்களையும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.